ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி ஒரு சில நிமிஷம் ஜெபம் பண்ணி நம்ம ஆரம்பிக்கலாம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உங்களில் இருக்க கடவுது என்று வேதம் சொல்வது. இந்த நேரத்துல அவருடைய சிந்தை மாத்திரம் நம்ம கிட்ட இருக்கணும். எல்லாரும் கண்களை மூடுங்க. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் சிலுவையில் பேசிய 7 வார்த்தையை குறித்து ஆண்டவரே நாங்கள் தியானிக்க இருக்கிறோம்ப்பா. எங்களோடு நீங்க பேசுங்க சாமி. இதன் மூலம் நாங்கள் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி தாங்கப்பா. எங்க சபை பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்கள் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தம் பத்தல. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சிலுவையில அறைந்த பிறகு அவர் பேசிய 7 வார்த்தைகளை குறித்து நாம தியானிக்க இருக்கிறோம். நம்மளுக்கு காலையில ஒரு முள்ளு குத்துனாவே நம்மளால பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கும். என் தேவனுக்கு உடம்பெல்லாம் உழுத போல, உழுத நிலம் போல காயங்கள், ரத்தம் சொட்டு சொட்டா வடியுது, உடம்புல ரத்தம் சொட்டு சொட்டா வடியுது. தலையில முற்கிடம் வச்சு தலையில இருக்கிற சுத்தி என்ன செய்யுது, அந்த ரத்தம்லாம் வடியுது. நீங்க பார்த்திருப்பீங்க, அநேக பாடல்கள்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த நிலைமையில என் தேவன் பேசுறார். அவர் சும்மா பேசல இல்லைங்களா, அவர் சும்மாவே பேசல. அந்த நேரத்திலையும் நம்ம மேல இருக்கிற ஒரு கரிசனம், நம்ம மேல இருக்கிற ஒரு தாகம், நம்ம மேல இருக்கிற ஒரு அன்பு, அன்பின் நிமித்தமா தான் அவர் என்ன செய்யறார், சிலுவையில 7 வார்த்தையை பேசுறார். அவர் 7 வார்த்தை, 3 வார்த்தை என்ன செய்யறார், பிதாவோடு பேசுறார். 3 வார்த்தை பிதாவோடு பேசுறார். 3 வார்த்தை கீழே இருக்கிற ஜனங்களோடு பேசுறார். ஒரு வார்த்தை பக்கத்துல இருக்கிற கள்ளனோடு பேசுறார். இந்த நிலைமையில, இந்த வேதனையில, இந்த கொடுமையில அவர் யாரையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் பார்த்து பேசுறார். ஏன் ஏன் இந்த பாடு, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த கொடுமை? நாம ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக தான், நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவர் என்ன செஞ்சாரு, இந்த காரியத்தை செய்தார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனாலும் நான் எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பை நாம் பார்க்கலாம். லூக்கா 23, லூக்கா 23:34 வசனம்.
இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. பாருங்க, இந்த வசனம் ஒரு தீர்க்க தரிசன வசனத்தின் நிறைவேறுதலா இருக்கிறது. இந்த வசனம் எங்கப்பா இருக்குது அப்படின்னு பாக்குறீங்களா? அது ஏசாயா 53வது அதிகாரத்துல 12வது வசனத்தை வாசிங்கன்னா அதோட நிறைவேறுதல் தான் இங்க இருக்கிறது. யாராவது ஒருத்தன் சத்தமா வாசிக்கலாமா?
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்.
ஆமென். அக்கிரமக்காரருக்காக அவர் வேண்டிக் கொண்டார். அதுல மைய பகுதியில இருக்குது இந்த வசனம். அக்கிரமக்காரருக்காக அவரு வேண்டிக் கொண்டார். அதைத்தான் பிதாவே இவர்களுக்கு மன்னின்னு சொல்லி சிலுவையில சொல்றார் தேவ பிள்ளைகளை. அந்த தீர்க்க தரிசன வசனம் தான் இங்க சிலுவையில நிறைவேறுதலா இருக்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அவர் அக்கிரமக்காரில் ஒருவராய் எண்ணப்பட்டார். அதிலே இருக்கு பாருங்க, அவர் அக்கிரமக்காரில் ஒருவராய் எண்ணப்பட்டார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்ற வேத வசனம். அவர் அக்கிரமங்களுக்காக வேண்டிக் கொண்டார், அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். அந்த வசனம் தான் இங்க நிறைவேறுதலா இருக்கிறது. இது ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அடுத்த இன்னும் ஒரு காரியம், ஆண்டவர் எதை செய்தாரோ எதை போதித்தாரோ அதை தான் செய்தார். மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 44வது வசனத்துல நீங்க எடுத்து பார்ப்போமானால், யாராவது ஒருத்தவங்க வாசிக்கலாமா? மத்தேயு 5:44.
நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்கும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மலை பிரசங்கத்துல மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லியிருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் சிலுவையில செய்திருக்கிறார். ஆண்டவரை யார் யாரெல்லாம் நிந்திச்சாங்க? கீழே இருக்கிற போர் சேவகர், கீழே இருக்கிற யூத ஜனங்கள், பரிசேயர், வேத பாரகர், பிலாத்து, மறுதளிச்ச பேதுரு, காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்து, இதை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுது. அதைத்தான் பார்த்து ஆண்டவர் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லியிருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, நாமளும் ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? சிலுவையில இயேசுவாமியை அரைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தவறு செய்யும் போது நம்மளுக்கு ஞாபகம் வரணும், ஆண்டவரே நானும் உங்களை சிலுவையில அறையிறோன்னு சொல்லி. நம்ம ஒரு வார்த்தை பொய் சொன்னாவே நம்மளுக்கு அந்த ஞாபகம் வரணும், ஆண்டவரே நான் உங்களை சிலுவையில அறையிறேன். நம்ம கீழ்ப்படியிலன்னா ஆண்டவரே நான் என்ன செய்யறேன், பாவம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் பாவிகளை ரட்சிக்க தான் இந்த உலகத்துக்கு வந்தாரு. குஷ்டரோகிய சுகமாக்கலாம், குருடர்களுக்கு பார்வை கொடுக்கலாம், மரித்தவரை உயிரோட எழுப்பலாம். ஆனா அவருடைய முழு நோக்கமே பாவிகளை ரட்சிக்க வர்றதுக்கு தான் அவருடைய முழு நோக்கமே. பாருங்க, விபச்சாரி ஸ்திரீ ஒரு கையும் களவுமா என்ன செஞ்சாங்க, பிடிக்கப்பட்ட போது அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ பாவம் செய்யாத. 38 வருஷமா கிடந்த படுக்க படுக்கையா கிடந்த திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்றாரு, இனி நீ பாவம் செய்யாத. இயேசு கிறிஸ்து அதுக்கு அர்த்தமே பாவிகளை ரட்சிக்க வந்தவர் என்ற அர்த்தம். இப்ப பாவிகளை ரட்சிக்க வந்த ஆண்டவர் அவர் பாவத்தை தான் வெறுக்கிறாரு, பாவிகளை அவர் வெறுக்கல. ஹல்லேலூயா. அவர் பாவத்தை தான் வெறுக்கிறாரு, நம்மளை அவர் நேசிக்கிறார். நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, பயப்படாதீங்க, ஏசப்பாட்ட ஒப்புரவாகுங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பா அவர் மன்னிக்கிற தெய்வமா இருக்கிறார். அடுத்த இன்னொரு காரியத்தை கற்றுக்கொள்ளலாம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இதுல அறியாதிருக்கிறார்களே என்று நம்ம தியானிப்போமானால், ஸ்தேவான் கல்லெறிஞ்சி அந்த ஜனங்களாம் என்ன செய்யறாங்க, ஸ்தேவானை கல்லெறிஞ்சு கொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஆண்டவரே இந்த பாவத்தை வெறுமே சுமத்தாதரும், அவங்க அறியாது இருக்கிறாங்க அப்படின்னு. நாம மற்றவங்க பாவம் செய்யும் போது நாம என்ன செய்யணும்? பரிந்து பேசுகிற பிள்ளைகளா இருக்கணும், பரிந்து பேசுகிற ஜனங்களா இருக்கணும். ஆண்டவரே இவங்க என்ன செய்யறாங்க, பாவம் செய்ய இவங்க அறியாத செய்யறாங்கப்பா, இவங்களை மன்னிங்க, இவங்களை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த மன எண்ணத்தோடு நம்ம இருக்கணும்.
பேதுரு கூட சொல்லி இருக்கிற ரெண்டாவது அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, நீங்க அறியாத ஏசாமியை நீங்க கொன்னு போட்டுட்டீங்க, அந்த ஏசாமிய பேரில் தான் நான் நிக்கிறேன் அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம பாவம் செய்யும் போது நான் அறியாம செஞ்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு பாவம்னு தெரியும், நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு பாவம்னு தெரியும். ஏசப்பா நான் துணிகரமா பாவம் செஞ்சிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க சாமி அப்படின்னு சொல்லி கேட்கணும். செய்வீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் என்ன ஒரு 3 காரியத்தை தான் சொல்லலான்னு இருந்தேன். அந்த 3 காரியத்தையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் ஏசாமி வந்து யாரோ கொன்னு புட்டாங்க, யாரோ அவரை அடிச்சிட்டாங்க, யாரோ அவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆடுகளுக்காக தன் ஜீவனை அவர் செஞ்சாரு, ஒப்பு கொடுத்தாரு. ரத்த சிந்தல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் சகல பாவங்களையும் நீக்கி நம்மளை ரட்சிக்கும். அதனால யாரையும் ஏசப்பா வந்து சிலுவையில் அடிச்சிட்டாங்க அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. அவர் அன்னைக்கு சிலுவையில் அறையிலன்னா இன்னைக்கு நம்ம இந்த சபையில உக்காந்து இருக்க முடியாது. ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவரே வேத வசனம் இருக்கு சாமி. நீங்க அது போல செஞ்சீங்க ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே துணிகரமாய் ஆண்டவரே நாங்க செய்த எல்லா பாவங்களையும் நீங்க மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்துல நாங்க எங்க கூட வேலை செய்கிறவங்கள, எங்க வீட்டில் இருக்கிற கணவர் பிள்ளைகளோடு ஆண்டவரே அப்பா நாங்க வேலை செய்கிற இடத்துலையும் சாமி ஆண்டவரே அப்பா நாங்க பிள்ளைகளோட எந்த பிள்ளைகள் இடத்துலையும் சாமி நாங்க ஆண்டவரே ரொம்ப காயப்படுத்தியிருந்தாலும்ப்பா எங்களை ஒரு விசையாய் மன்னிங்க ஆண்டவரே. கிறிஸ்துவில் இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுது என்று வேதம் சொல்லுது சாமி. எங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்களுக்கு மன்னிப்பை தாருங்க ஆண்டவரே. சிலுவையில நீங்க மொத வார்த்தையை மன்னிப்பை குறித்து சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அது மிக முக்கியமான என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம்ப்பா ஆண்டவரே. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களையும் நீங்கள் மன்னிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உடைய பாதத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.